அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் போராட்டமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். இதற்கு என்ன தலைப்புன்னா, பெரிய வெற்றி கிடைக்கும் நாள் என்று சொல்லக்கூடியது ஒரு மாசத்துல ஒரு நாள் வரும். பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா 100% என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய கஷ்டம் குறையும், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். சரியா? அந்த மாதிரி ஒரு நாளை நான் சொல்றேன், நீங்கள் அதை பரிச்சித்து பாருங்க. உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் தான் அந்த நாள். உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது ஞாயிறு. ஞாயிறுனா சூரியன். இப்ப எப்ப உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சந்திரன் எங்க இருப்பாரு? ராசியில கன்னியில இருப்பார். அம்சத்துல எங்க இருப்பாரு? நேர சந்திரனுக்கு 7இல் எங்க இருப்பார்? சந்திரனுக்கு 7ல சந்திரன் இருப்பார். அப்ப அந்த சந்திரனுக்கு 7இல் சந்திரன் இருக்கும்போது, சந்திரனுக்கு 7இல் சந்திரன் இருக்கும்போது கண்டிப்பாக நாம் செய்கின்ற காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். அப்ப அந்த நாளில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த உத்தர நட்சத்திரம் 4வது பாதம் என்பது 48வது பாதம். உத்தர நட்சத்திரம் 4வது பாதம் என்பது 48வது. எதுவுமே ஜோதிட சாஸ்திரத்தில் 48 என்று சொல்லக்கூடிய நம்பரை மறக்கவே முடியாது. ஒரு மண்டலமா 48 நாள், எது எடுத்தாலும் 48 நாள், இந்த 48 நாள் 48 நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம முன்னோர்கள் நல்லா அழகாக சொல்லி வச்சுட்டாங்க. அதை மாத்திக்கிடவே முடியாது, மாத்திக்கிடவே முடியாதுல்ல, அது மாறாது. அப்ப அந்த உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது 48வது பாதம். இந்த பாதத்தில் சந்திரன் நிற்கும் போது அவர் அம்சத்தில் என்ன சொன்னான்னா மீனத்துல நிற்பார். அப்ப ரெண்டும் கரெக்டான ஒரு கிளாரிபிகேஷன்ல கரெக்டா இருக்கும். இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, அன்றைய நாளின் 4:30 to 6, 4:30 to 6ல என்ன செய்யணும்னா தானம் அல்லது தர்மம் பண்ணணும். தானம் பண்ணலாம் அல்லது தர்மம் பண்ணலாம். தானமும் பண்ணலாம், தர்மமும் பண்ணலாம். அதே சமயத்தில் அதே உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது 6 to 7 மணிக்குள் திருஷ்டி கழிக்கணும்.
திருஷ்டி அப்படின்னா திருஷ்டின்னா கண்ணேறு. கண்ணேறு என்று சொல்லக்கூடிய நம்ம மேல இருக்கிற நெகட்டிவ் ஆஃப் வேவிங்ஸை சரி பண்ணக்கூடிய ஒரு நிலை இந்த நட்சத்திரத்துல வந்து இருக்கும். அப்ப என்ன சொன்னாங்கன்னா 4:30 to 6 தான தர்மம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை யாருக்காவது ஒரு வஸ்திர தானம் பண்ணலாம். எனிவன் இந்த தானம் இந்த 4:30 to என்ன காரணம்னா நம்ம 48 நாள் நம்ம விரதம் இருந்து முடிக்கிறதுக்குள்ள வந்து நம்மளுடைய இயற்கையின் சொரூபம் வந்து கஷ்டமாயிப்போம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா 48 என்று சொல்லக்கூடிய பாதம் உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கின்ற காரணத்தினால் சந்திரனுக்கு 7இல் அம்சத்தில் வந்து சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால் பரிபூரணம் அப்படின்ட்டான். 48வது பாதம் என்பது பரிபூரணம், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அந்த பரிபூரணம் என்பது என்ன செய்யும்? நீங்கள் செய்யற அத்தனை தர்மமும் வெற்றி பெறும். உங்களுடைய கர்மாவை சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய கர்மாவை வந்து சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிற நேரம் உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் கரெக்டா எத்தனை மணிக்கு 12:25 வரைக்கும் இருந்தது. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் நம்மளை வந்து இந்த மாதிரி தான் பேச வைக்கும். நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் 12:25, அப்ப 4ஆம் பாதம். அப்ப அந்த 4ஆம் பாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இன்று நான் எப்பயுமே ரெகுலரா தானம் பண்ணுவேன். அப்ப இன்று காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு காணிக்கையை உண்டியலில் போட்டு சாமி கும்பிட்டுவோம். அப்ப அது என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய சந்ததிகளுடைய எதிர்காலத்தையும் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களையும் வந்து போக்க வல்லமையான ஒரு சக்தி இந்த 48வது பாதத்துக்கு உண்டு என்பதை முன்னோர்கள் தீர்மானமாக சொல்லிவிட்டார்கள். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இதுல சாயந்தரம் 6 to 7, அதே 4ஆம் பாதம் எப்படி 6 மணி நேரம் இருக்கும். அந்த 6 மணி நேரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா திருஷ்டி சுத்தி போடணும். திருஷ்டி சுத்தி போடணும்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாளில கல்லுப்பு போட்டு, மிளகு வத்தல் போட்டு, மிளகு போட்டு, கடுகு போட்டு, வீட்டில் இருக்கின்ற நபர்களை கிழக்கு பார்த்து நிற்க வச்சு வலம் 3 இடம் 3 அந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் சுற்றி அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா தெருவில் சிம்பிளாக வந்து ஒரு இது தீ தீ பேப்பர் கீப்பரு 2 குச்சி கிச்சியெல்லாம் போட்டு, பழைய குச்சிகள் ஒரு வேப்பங்குச்சி அரசங்குச்சியெல்லாம் போட்டு தணல் வளர்த்து அந்த திருஷ்டி சுத்திய அந்த பொருட்களை அதில் போட்டு நீங்கள் கண்டிப்பாக செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் பெரிய யோகத்தையும் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். இதில் தான தர்மமும் பண்ணி நம்மளுடைய சந்ததிக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கலாம். அதே சமயத்துல கர்மாவை சரி பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றான்னா, உத்தர நட்சத்திரத்தோட இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் உண்டு. உத்தர நட்சத்திரத்தோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கின்ற நபர், தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அந்த இதை யாருமே இன்று வரை யார்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாது. புருஷனுக்கு உண்டான குறைய பொண்டாட்டி வெளியே சொல்ல முடியாது, பொண்டாட்டிக்கு உண்டான குறைய புருஷன் வெளியே சொல்ல முடியாது. இந்த ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப்ல வந்து இல்வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத அமைப்பு இருந்தாலும், ஆணுக்கு வந்து ஒரு ஆண்மை சக்தி குறைந்த நிலைமையில் இருந்தாலும், இந்த உத்தர நட்சத்திர நாளில் விரதம் இருக்கணும். புருஷன் பொண்டாட்டியுமே விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு என்ன சொன்னான்னா, மதியம் ரெண்டு தடவை வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடை நிறுத்திட்டே ஆகணும். உத்தர நட்சத்திரத்துல போய் விரதம் இருந்துட்டு சாயந்தரம் நல்லா வந்து சமையல் பண்ணி இலை போட்டு நல்லா பாயாசம் வச்சு வடை பாயாசத்தோட சாப்பிடணும். அழகா வந்து நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு இல்லற வாழ்க்கையை அன்றைக்கு இரவு அதே உத்தர நட்சத்திரம் இருக்கணும். இருக்கும்போது நடத்தினீர்கள் என்று சொன்னால் அவன் என்ன சொல்றான்னா, ஒன்றுமே இல்லாமல் இருக்கின்ற வெத்து வேட்டு என்ன செய்வான்னா கிங் ஆயிருவான். அதுல இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு பெண்ணுக்கு அதிலிருந்து என்ன சொல்றான்னா, ஒரு குடும்பத்தில் வந்து பிடிப்பு தன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டு. அதனாலதான் 48 என்பது விரதத்தின் முடிவு. அப்ப 48 நாள் விரதம் இருக்க முடியாத நபர்கள், 48 நாள் விரதம் இருக்க முடியாத நபர்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் ஓடும் போது திருஷ்டி கழிப்பதை செய்யலாம், தர்மங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போய் வந்து, உத்தரம்னா யாரு? சிவன் தான். சிவனுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஓடிக்கு முன்னிருக்கும் போது தேன் அபிஷேகம் செய்து வில்வ மாலை வாங்கி போட்டு வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய சாதனைகளை பண்ணுவதற்கு இந்த 48வது நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெரிய மாற்றத்திற்கு கொண்டு வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லா மனிதர்களுக்குமே உபயோகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து கல்வியில் கொஞ்சம் சொணக்கமாக இருக்கின்றவர்களும், கல்வியில சொணக்கமாக இருக்கின்றவங்க, ஏன்னா வந்து உத்தர நட்சத்திரம் புதனுடைய தோஷம், கல்வியில் சொணக்கமாக இருக்கின்றவர்களும் பலவிதமான பரீட்சைகள் எழுதி ஒரு மார்க்கு 2 மார்க்கில் போய் வந்து ஐயையோ இதுல ஒரு மார்க்கு கிடைச்சிருந்தால் நான் வேலைக்கு போயிருப்பனே என்று சொல்லக்கூடிய கவலையோடு இருக்கின்ற ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த நட்சத்திர நாளில், உத்தர நட்சத்திர நாளில் விரதம் இருந்து அந்த உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பெருமாள் கோவிலில் வந்து துளசி மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் வாங்கி கொடுக்கணும். கற்கண்டு கொஞ்சம் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கல்வியில் இருக்கின்ற தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்களை உருவாக்குவதற்கு இந்த உத்தர நட்சத்திரம் துணைச்சு. இதுக்கு என்ன பெருமை அப்படின்னு கடைசியில கேட்டோம்னா அது 48வது பாதம். அவ்வளவு. ஒரு 48வது நாள் ஒரு முடிவுரை ஏற்படும். 48வது பாதத்தில் ஒரு முடிவுரை செய்ய முடியும். அதற்கு அந்த பெருமையை முடித்து கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? சூரிய பெருமான், சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகிய இந்த நட்சத்திரத்திற்கு தான் உண்டு என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், எல்லோருக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.